அம்மா லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
கத்திக்கிட்டு ஓடி வந்துட்டு இது பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு கிடக்கக்கூடாது.
ஆ சரி. ம்.
வெளியே போய் விளையாடுங்க ரெண்டு பேர்.
அக்கா பிரச்சனை இல்லைக்கா. உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் அனுப்பி வைக்கலாம்க்கா. இந்த மீன் தான் அனுப்பி, எந்த மீன் கேட்டாலும் நம்ம அனுப்பி வைக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம், இரவு வணக்கம்.
ம்.
லைவ் போட்டு ரொம்ப நாளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ சரிக்கா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
ஹலோ. சரி சரி சரி. அக்கா அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு போட்டு விட்ருங்க. இன்னும் வரலக்கா.
கத்தாத, கதவை அடைச்சு விடு.
பழசு பழசு ஏற்கனவே உள்ளதெல்லாம் முடிச்சிட்டேன்.
5 சாப்பிட்டு வந்துடுறேன். போ, பூட்டிட்டு வாம்மா, பூட்டிட்டு வாங்க.
எனக்கு இந்த இதுக்கு முன்னே பேக்கிங் பண்ணதில் ஒரு டவுட் இருந்துச்சு, இதை கொடுத்தமா கொடுக்கல, அதை மட்டும் செக் பண்ணி விடுங்க.
செல்லோன்ற சவுண்டு இங்கே கேட்கும், அதிகமாக கேட்கும். அக்கு இவி சித்தார்த்துக்கு ஹாய் சொல்லிடு.
ஆ அதில் மட்டும் ஒரு டவுட் இருக்குது, அதை பார்த்துட்டு செக் பண்ணிட்டு சொல்லுங்கள்.
எங்க
வரல அவன் இன்னும் லைவுக்கு, இருந்தாலும் வருவான் லேட்டா.
ம் சரி.
நான் ஹாய் சொல்லிடு சித்தார்த்து. பாட்டு ஓடுதுமா, அந்த கதவை சாத்துமா.
சரிக்கா. இல்லைக்கா, இதில் டோட்டலாகவே இறங்கிட்டு 3 நாளாக கேட்க மாட்டாங்க வாட்ஸ்அப்பில், பிஸ்னஸ் வாட்ஸ்அப்.
பெரியம்மா செல் நோண்டிக்கிட்டு இருக்கா.
அதான் உங்களுதில்.
Suresh hi.
Ah okay okay. ம்.
Hello, mic testing 1 2 3 mic testing mic testing.
என்னாச்சு?
Super நை மலேசியாவிலேருந்து நவாலும் வாங்கிட்டு வா.
பாருங்க, இங்க பாருங்க.
Rubina Ruby hi. Sumitra hi. ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
ஆஃப் கேஜி 830 ரூபா வரும். டெலிவரி சார்ஜ் 60 ரூபா வரும்.
டே ஏன்டா நீ சும்மா இரு.
ஆந்திர பிரதேசா 120 ரூபா வருங்க.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீன்றத மறக்காமல் நம்ம வந்து கமெண்டில் சொல்லிடுங்க. நம்ம லைவை பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க.
அக்கா ஊர் எந்த ஊருக்கா?
செவுத்துருங்க. நீ தாண்டா உங்கள் மீனவன் பிரைவேட் லிமிடெட்னு அடிச்சு அடிச்சு வச்சிருக்க.
ஆமாம்,
இது இந்த பக்கம் ஷோல்டரில் அடிக்காத, இது வலிக்கும். வேறு போச பாரு.
வேண்டாம்.
ட்ரௌசரில் உள்ளது கயிறு தூக்கி வாயில் கடிச்சிக்கிட்டு என்ன போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆ இது பாருங்க, இங்க இதில் என்ன கிடக்கு?
உங்கள் மீனவன்
வண்டி தலை
அது இல்லை.
லிமிடெட், உங்கள் மீனவன் பிரைவேட் லிமிடெட்
300 ரூபா.
இது என்னது?
இப்போ தூரத்துக்கு பில்லு போட்டுறவா?
ஃபார்.
ஆ ஃபார் உங்கள் மீனவன்.
என்ன லைவ் இல்லையா
நான் தான் ஒட்டி வச்சேன்.
லைவ் இருக்கு. ஏன்
இந்த சொல்லியிருக்கேன்.
இவன் வந்து இவனுக்கு பதில் சொல்லுங்கனாலே இவன் உயிரை வாங்கிடுவான் நம்மளை.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14.
சரிட்டு வா. ஹாய் சுமித்ரா, எனக்கு தமிழ் தெரியலை. ஐயையோ அப்பா, அக்கா எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே, ஒன்லி தமிழ்.
தமிழில் டைப்பிங் இருக்கு, அதை அடிச்சுங்க.
சிவஸ்ரீ ஹாய் அக்கா, ஹாய். பின்னாடி ஒரு பெருச்சாளி என் லைவே பார்த்துட்டு இருக்கு, பார்த்து கிடந்துட்டு. அம்மா
விசில் விடுங்க,
விசில் யார் விசில்? அங்கெல்லாம் விசில் போட்டால் இங்கே கேட்காது வேண்டாம்.
உங்கள் அட்ரஸுக்கு பிரியாணி
கேட்கும்.
ஹாய்,
இந்த
வெக்கக்கா.
லைவ்ல இருக்க எல்லாருக்கும் வந்தீங்கன்னா இனிய இரவு வணக்கம்.
கருவாடுக்கும் 1000 ரூபாய் டெலிவரி சார்ஜும் 50 ரூபா
காலை வணக்கம்.
இரவு வணக்கம் டி.
டிக்கெட் சிஎம் சார்.
காலை
நைட்டு தான் இது, நமக்கு நைட்டு தானே. இரவு வணக்கம் எல்லாரும்.
அவங்களுக்கு லண்டாங்காரம் இது என்னது, லண்டங்காரவங்களுக்கு தான் இருட்டு தானே, இது காலையில் தானே.
அக்கா தலை வந்துக்கிட்டு ஒரு கிலோ 300 ரூபாக்கா. அடுத்த மாதம் எத்தனை கிலோ போட்டுருவாங்கன்னு கேட்குறேன்.
ஃபாரின்ல இருந்தாங்கன்னா சில பேருக்கு காலையில் இருக்கலாம், மதியமாக இருக்கலாம், இல்லை சாயங்காலமாக இருக்கலாம்.
அப்போ அதுக்கு காலை வணக்கம்.
சரி, அவங்க எல்லாருக்கும் ஒன்று ஒன்றா சொல்லிடு. ஒவ்வொரு நாட்டில் இருக்கிறவங்களும் காலை மதிய எல்லாம் வணக்கம்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஹாய் அந்தோணி அண்ணன் எங்கே? அந்தோணி அண்ணே, யுவி தியா வந்து தூங்குறதுக்கு அழுதுகிட்டே இருக்கான்.
நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டம்க்கா. அப்புறம் கரூர் பஸ்ஸில் வாங்கினதெல்லாம் பசங்க அந்த செலவு கூட வந்துடும்.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, வெள்ளன தூங்கிட்டான், அழுதுகிட்டே இருக்கானா. அதனால் அவன் பக்கத்தில் படுத்துட்டு அவனை தூங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. குழந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்கான்.
அக்கா கொடுத்துடலாம்க்கா. கோயம்புத்தூர் எனக்கு ஃபோன் பேசி வாங்கினதாக்கா.
இது எந்த ஊருப்பா?
Malaysia. Jayanthi hi. Devapriya hi.
Love இந்த கடை
Sumi hi, எப்படி இருக்கீங்கக்கா? சதீஷ் மோகனா ஃபேமிலி வணக்கம்.
சதீஷ் மோகனா.
வணக்கம்.
அக்கா இறால் வந்துட்டு இந்த ஃப்ரோசன் பண்ணி
இப்போ எது வர வந்தா
ஃபாரின் யூகே அனுப்புகிற கருவாடு செய்வாங்க.
சிவஸ்ரீ, சுமி ஏன் கொஞ்ச நாளாக லைவ் போடலை?
சேலம் இறால் கருவாடு செய்ய மாட்டாங்க.
நிறைய கொஞ்சம் வீட்டு வேலைகள் அப்படி இப்படின்னு லைவ் போடுறதுக்கு டைமே கிடைக்கலக்கா.
ஏன்னு தெரியல.
அதனால தான் லைவ் வர முடியல. நானும் ஒவ்வொரு நாள் நினப்பேன் லைவ் போடுவோம் போடுவோம் போடுவோன்னு, லைவ் போடவே முடியல. உடம்பும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. கொஞ்சம் அந்த ஷோல்டர் பெயின் ஒரு 3 வருஷமாகவே கிட்டத்தட்ட எனக்கு இருக்குது. அது மாறவே மாட்டேக்கு. கொஞ்சம் வேலை கூட பார்த்துட்டாலும் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருது.
நீ உங்கள் ஆர்டர் பொறுத்து நல்ல ஸ்டெக்கு.
அதனால் அக்கா அவங்க கடலுக்கு போகலையா?
அக்கா உங்க கடலுக்கு போக யா.
வல்லம் கடலுக்கு போகலை, வலையேற்றிட்டு இருக்காங்க. ஊரில் நல்லா காற்று. மாமா இங்கே வாங்களேன், ஃபேனை போட்டு விடுங்க. கொசு கடிக்குது மாமா.
அம்மா இது என்ன கை மட்டும் போட்டு வச்சிருக்காங்க?
நீ குளிரும்
கொசு கடிக்குதுனால குளிருதா? குளிருதுன்னா இங்கே
இந்த எஞ்சி போடுது.
ஏம்மா ஏம்மா கைக்கு
வாங்க
எந்திரிச்சா
மட்டும் ஏம்மா போட்டு
மாமா.
முடிச்சிருவான்.
இவனை எரிச்சலாக வருது மாமா. இவனோட தான் எனக்கு கூப்பிட மாட்டேங்கான் மாமா, அடிக்கிறான் மாமா. எதுக்கு எடுத்தாலும் சப்பு சப்புன்னு.
கையை எதுக்கு போட்டு கைக்கு
ஹாய் சொல்லியிருக்காங்கடா. இவன் இவனை என்ன சொன்னேன் நேத்தே நான் அவனைய கூப்பிடனா எம்மானு இப்படி கூப்பிடு, அடிக்காதன்னு சொன்னேன். இவன் அடிக்கிறது கூட எனக்கு ரொம்ப வலிக்குது மாமா.
உனக்கு அப்படிதான் வரும்.
அடே உங்கள் மிஸ்டர் சொல்லி கொடுத்துருவேன் இவி அடிச்சுக்கிருந்தீன்னா. தம்பி என்னாச்சு? அந்த கதை ஏன்க்கா கேட்குறீ? அதெல்லாம் எனக்கு வேதனையாக இருக்கு, சொல்லக்கூட நம்மளால முடியலை.
தம்பி
எங்கள் நேரமா அவங்க நேரமா யார் நேரம்னு சொல்ல முடியல. இன்னும் வரலக்கா. 31ஆம் தேதி மாற்றிட்டாங்க மறுபடி.
தம்பி என்னாச்சு?
அக்கா எப்போ உடம்புக்கு
ஆகும்.
சரி ஆகிட்டாங்களா?
எக்கா எக்கா எப்ப இது உடம்புக்கு சரியாகும்.
புரியலக்கா. கடல் ராசா என்னது? என்னங்க அக்காவா? என்ன ஆனாங்க அக்காவா?
என்ன என்ன அக்கா?
தெரியல எனக்கு. நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலை, தெளிவாக கேளுங்க. Sumi, you are hard worker, God bless you. ரொம்ப நன்றிக்கா.
சுமி ஏ ஹார்ட் ஒர்க்கர்.
வந்துச்சா?
நன்றிக்கா.
Inshan Epic, you are Indian? Yes, I am Indian.
I am Indian.
Sivasri ஹாய்டா. UV
Seriously யார் ஹைடை
ஹாய் சொல்லிடு திருப்பி.
ஹாய்.
ரூபி, நானும் இஸ்ரேல் ஒர்க்கு செய்கிறது எனக்கும் ரொம்ப பிடிக்கும் உங்கள் ஃபேமிலி. ரொம்ப நன்றிக்கா, தேங்க்ஸ்க்கா ரூபி, thanks. Madhavan hi.
நான்
தெரில மாதவன் அது ஒரு பேர். சதீஷ் அக்கா, எங்களுடைய சேனல் பெயர்
மலையாளம்.
சதீஷ் மோகனா ஃபேமிலி. சூப்பர், கங்க்ரா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சதீஷ் மோகனானா என்ன ரூபா?
வேற எங்கள் அண்ணா தான் கடல் ரசாவான். ஓ, இவங்களை சொல்றீங்களாக்கு? பின்னாடி படுத்து கிடக்க. இவன் நசுக்காதம்மா போட்டு.
அக்கா இதே நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டுருங்க.
உங்கள் உடம்பு நல்லா இருக்கா?
உங்கள் அட்ரஸ், பேர், பின்கோடு தெளிவாக எழுதி அனுப்புங்க.
நல்லா இருந்தால் உலக அதிசயமாக தான் இருக்குது, அவ்வளோதான். அனீஷ் ஹாய், நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி தான் எங்கள் ஊர். யுவி கொஸ்டின் கேளுடா.
என்ன கொஸ்டின்?
சும்மா கிடங்க அக்கா, ஏதாவது என்னென்னமோ கேட்குறேன், அவனுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் வந்து பிஎட் முடிக்கணும் போல இருக்குது, அந்த அளவுக்கு கேட்குறான் கேள்வி. முடியலை. என் புள்ள மண்டையை வேற முடி வெட்டுறேன்னு கூட்டிகிட்டு போய் கரும்பி வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு அக்கா எங்கே? அவங்க வெளியே இருக்காங்க. Ambika hi. Ram Yoga fan page, உங்கள் தம்பிங்க வந்துட்டாங்களா? இன்னும் வரலக்கா, இன்னும் வரலை. அனீஷ் கடல் சைடு? ஆமாம், கடற்கரை ஏரியா தான் நாங்கள். ஹாய் ஆனந்த். எத்தா லைவுக்கு வர மாட்டீங்க, டிஸ்டர்ப் மட்டும் பண்ணுவிய கடந்துன.
இது என்னதான் இருக்கோ, கஜா பஜா கஜா பஜான்னு தான் சொல்கிறாங்க. அதையே பார்த்துக்கிட்டே இருக்கிறது. ஆனந்த்குமார் தம்பி ரெண்டு பேருக்கும் தீர்ப்பு என்ன சொன்னாங்க? பள்ளப்பட்டியிலிருந்து ஆனந்தகுமார். தெரியலை, எப்பயும் போல் இன்றைக்கும் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மன்னார். என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஏதோ ஜட்ஜு வரல அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்க, கிளியராக தெரியலை. அதனால 31ஆம் தேதிக்கு மறுபடியும் வழக்கை மாற்றிட்டதா சொன்னாங்க.
இதுக்கு காலேஜ்
இவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். அதனால தான் எனக்கு அது இன்னும் 2 நாள் ஆச்சா நேற்று சொன்னது. லைவுக்கும் வர நினப்பில்ல. சரி வீடியோ போட்டாலும் வேண்டாம், என்னத்தை போட்டு சோகமாகவே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நம்மளும் சோகமாக இருந்து எதுக்கு இருக்கிறவங்களையும் சோகமாக்கி அது ஒரு மாதிரியாக இருக்கும்ல. பொங்கல் நல்லா போச்சா? ஏதோ போச்சு, நம்ம வீடியோக்காக பண்ணியிருப்போம், அவ்வளோதான். யாருங்க லைவ் கூப்பிட எழுந்துச்சு தலை சீவுறது ஏதாவது பண்ணுறது. பொண்டாட்டி கண்ணுக்கு அழகாக தெரிய மாட்டாங்களாம். ஆ. ரோசன் சமீர் ஜி, ஜெகதீஷ் என்று எனக்கு ஒரு நண்பர் உண்டு. உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், thanks. உங்கள் ஊர் என்ன? நாங்கள் தான் நல்லா அப்பளே சொன்னல, சாயல்குடி தான் எங்கள் ஊர்.
அம்மா அம்மா
ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாயல்குடி ஒரு கடற்கரை ஏரியா தான் நாங்களும். நான் பிறந்த ஊர் ராமேஸ்வரம் தங்கச்சி மடம், அதுவும் கடற்கரை ஏரியா தான்.
எதுக்குடா
லவ்வர்ஸ் டேக்கு அம்மா கிஃப்ட் வாங்கிட்டாங்க. அதை பார்த்தேன்.
என்ன காமிச்சிக்கிட்டு
ஏ இவி இவி சும்மா இரு. தர்ணிகா சூசைராஜ் ஹாய்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்காங்க.
ஹாய் வந்திருக்கோம். இது என்னத்தா
புரிந்தா
கல்
என்னத்தையோ உள்ள வச்சிருக்குத்தா, சும்மா எதனாலும் பண்ணிட்டு
சாக்லேட்டு கவருக்குள்ள கல்ல வச்சு
பீராக்குள்ள கல்லை தூக்கி வச்சிருக்கு பாருங்களேன்.
உனக்கு என்ன
பீராக்குள்ள கல்லை தூக்கி. மீன் பிடிக்க போவீங்களா அனீஷ்? SR RR.
அதானே நம்ம தொழில்.
மீன் பிடிக்கிறது தானே நம்ம தொழில்.
கரெக்டாக சமைக்கிறீங்களா?
இழுக்குது
இவி அடுப்படியில் போய் தீப்பெட்டி வாங்கி எடுத்துட்டு வா.
எதுக்கு இதா முக்காணமா முக்காணங்க
இந்த இது பற்ற வைப்போம் சாம்பிராணி, அது அங்கே இருக்கு.
முக்காணம் தான் பற்ற வைக்கணும்.
சரி எடுத்துட்டு வா, தீப்பெட்டி எடுத்துட்டு வா.
லவ் தான் பெருசுன்னா என் போல.
ஹாய் அந்தோணி அண்ணா, சஜின் சபரி,
ஹாய் எல்லாருக்கும் hi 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 hi.
DST power boys hi அக்கா.
வினோத்தா
ஹாய் அக்கா, உங்கள் மீன் குழம்பு சாப்பிட வரலாமா? வினோத் கண்டிப்பாக வாங்கண்ணே, வாங்க தம்பி.
வரலாம் வரலாம் வா வரலாம் வா.
உங்கள் ஊர் உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்பிகா ராமநாதபுரத்தில் எனக்கு ஒரு நண்பன் உண்டு, ஜெகதீஷ் பெயர்.
Anees Jagadish.
Smile food hi sister, வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
எஸ் டிஎஸ்டி நல்லா இருக்கீங்களா? விமா, உனக்கு என்னம்மா பிரச்சனை?
இல்லை பத்தச்சுனா
தீப்பிடித்தாம்மா எடுத்துட்டு வர சொன்னேன். வா, இதை பத்த வை, வா.
இது வந்து முக்காணும்.
எது முக்கானா?
நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களா அது?
இது மாதிரி முக்காணும். ஊசியா
இப்போதைக்கு இதை எடு.
பத்தவைடா.
ஊசியா இதை பார்த்து
சோக்கர் மாதிரி முடியட்டி ஆள் மண்டை வித்தியாசமா.
இது பிடிங்க அம்மா, நான்
ஆ
கொண்டா கொண்டா. பற்ற வச்சிருவியா? என்னது மாமா?
எங்க
ஆ, இந்த இருக்கான். என்னது என்னது மாமா அது?
கறி.
காட்டுங்க.
அது உங்களுக்கு காசு ஏன்
இந்த லைவ்ல இருக்கேன்டா, அங்கிட்டு போடா. கதை பேசிட்டு கிடக்காம.
போடலாம்.
நீ சாலிடு பண்ணியாக்கும்டா. இன்னைக்குன்னு பார்த்து தீய வெள்ளனே தூங்கிடுதா.
இந்த விபிமா.
கறி வருது, ஸ்ப்ரிங்கோ.
பொட்டேட்டோ இல்லை ரோல் பொட்டேட்டோ.
ஆமாம், அன்னைக்கு தான் ஒருத்தவங்க சொன்னாங்க லைவ்ல இருக்கும்போது சாப்பிடாதீங்க அப்படின்னு.
இந்த உனக்கு வந்தா தீயோ விவி நான் சாப்பிட்டு வந்துடுவான். லேசாக படுத்துனா போதுமாக்க.
ஆமாம், நீங்கள் பத்த வைங்க மாமா, வாங்கி மாமா, பத்த வைக்க தெரியல. மரிதாஸ் எங்க அக்கா இப்போ வந்துட்டு போனான்ல.
இது எவ்வளோ நேரம் நிற்கும் சுமி? இது எவ்வளோ நேரம் நிற்கும்?
ம், ஒரு 5 நிமிஷம் நிற்குமாம்மா.
அவ்வளோ வாடை ரொம்ப நேரம் நிற்கும்.
Smile food today your so nice sister.
அவ்வளோண்ணா.
கங்கல் வரணும் தா. சார்ஜ் பிடிச்சி போத்துக்கிட்ட என்னத்த பண்ணிக்கிட்டீங்க? மெழுகுவத்தி பற்ற வச்சுக்கிறீங்க.
முன்ன பின்ன பத்த வச்சா தான் தெரியும்.
அதை எடுத்து பிடிங்க.
அப்படியா?
ம்,
என்ன தோத்து பார்க்க?
எங்கள் ஊர் கீழே வைப்பார். தர்ணிகா சுசேராஜ் சூப்பர்க்கா. கீழே வைப்பார், ஒரு டைம் வந்திருக்கேன். வந்து என்ன கடலுக்கு மீன் பிடிக்க போகலையா? இன்னைக்கு கடலுக்கே போகல யாருமே, எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க பாருங்க. இன்னொரு ஹாய் என்ன அக்கா, ஈட்டிங் சேலஞ்சுக்கு வரலாமா?
திங்கக்கிழமை வாங்க.
வாங்க.
கறி கறி கறி
நரேஷ் பீப் சில்லியா? சீ, ஏன் இப்படியெல்லாம் கேட்கீங்க? அதெல்லாம் சாப்பிடுவாங்களாங்க யாராவது? சிக்கன் பிள்ளைகளுக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கு. மரிதாஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கான்.
தான்.
இது எல்லாரும் சாப்பிட கூப்பிடு சொல்லி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கறி, உங்களுக்கு பிடிக்குமான்னு கேளு.
எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. என்னைய லைவ்ல உட்கார வச்சுட்டு எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. என்றும் அன்புடன். ஹாய் சுமி. தர்ணிகா வாங்க. Vasanthi hi sister, say my name. Vasanthi எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊர் சிதம்பரம் அக்கா. சூப்பர், நல்ல ஊர். மாமா ஏம்மா சாப்பிட்டு வாங்க, கதை அடிக்காமா. வெளியே போயிட்டு வரேன் சித்தி.
எனக்கு
வெளியே போயிட்டு வரேன் சித்தி.
எனக்கு
வெங்காயம் வெங்காயம்.
நான்
பாப்பா செல்லு கூட. இந்த இப்படி லைட் அடிப்போம் மூஞ்சிக்கிட்ட. வீட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு.